தோனின்ற நேமை வச்சு மிகப்பெரிய ஸ்கேமையும் மிகப்பெரிய ஒரு பிராண்டிங்கையும் பண்ணிட்டு இருக்கு இந்த சிஎஸ்கே மேனேஜ்மெண்ட்.
என்னங்க, எனக்கு ஒண்ணுமே புரியலையா?
எப்ப அதுதானப்பா எனக்கும் புரியல.
ஒரு தோனி ஃபேனா நம்மள பல பேத்துக்கு தெரியாத ஒரு உண்மையை சொல்றேன் கேளுங்க. பார்த்தீங்கன்னா இந்த தோனின்ற நேமை வச்சு மிகப்பெரிய ஒரு ஸ்கேம் நடந்துட்டு இருக்கு. அது என்னன்னு கேட்டீங்கன்னா, தோனிக்கு இதுதான் லாஸ்ட் சீசன், எப்படியாவது தோனி விளையாடுறத கடைசியா ஒரு தடவை பாத்துடணும்னு சொல்லிட்டு ஃபேன்ஸ் எல்லாருமே ஐபிஎல் டிக்கெட்டை எவ்வளவு காசு தந்து வேணாலும் வாங்குறதுக்கு தயாரா இருக்காங்க. அதனாலேயே சிஎஸ்கே மேட்சோட டிக்கெட்ஸ் பிளாக் மார்க்கெட்ல பயங்கரமான ரேட்டுக்கு போயிட்டு இருக்கு. மூவாயிரம் ரூபாய்க்கு சேல் ஆயிட்டு இருக்க டிக்கெட்டை பதினஞ்சாயிரம் இருபதாயிரம்னு எவ்வளவு காசு தந்து வேணாலும் வாங்குறதுக்கு தயாரா இருக்காங்க ஃபேன்ஸ். இப்படி பிளாக் மார்க்கெட்ல சேல் ஆகிற டிக்கெட்ஸை பத்தி சிஎஸ்கே மேனேஜ்மெண்ட்டோ இல்ல அஃபீஷியல்ஸோ யாருமே இது வரைக்கும் வாயை திறக்காம இருக்காங்க. இதுல இன்னொரு மோசமான உண்மை என்னன்னு கேட்டீங்கன்னா, கேள்வி கேட்க வேண்டிய இடத்துல இருக்க நம்ம அந்த டிக்கெட்ஸை வாங்க தயாரா இருக்கோம். இங்க அந்த டிக்கெட்ஸை எவ்வளவு ரேட் வேணாலும் தந்து வாங்குறதுக்கு இங்க பலர் தயாரா இருக்கிறதுனால பிளாக் மார்க்கெட்டோட க்ரோத் பயங்கரமா இருக்கு. அதை நம்ம தான் ஆதரிச்சிட்டு இருக்கோம். அதை சப்போர்ட் பண்றவங்களால எப்படி எதிர்த்து கேள்வி கேட்க முடியும்? என்ன நான் சொல்றது கரெக்டு தானே? இதை பத்தி நான் உங்களோட கருத்துக்களை கமெண்ட்ல சொல்லிட்டு போங்க. இந்த வீடியோ உங்களோட சிஎஸ்கே ஃப்ரெண்டுக்கு ஷேர் பண்ணி அவங்கள இது கீழே டேக் பண்ணி விடுங்க.